Great morning souls. இந்த சாங் மூலமா வந்து திருமூலர் வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி அப்படின்றது வந்து அதுல வந்து ஒரு ஃபிக்ஸ்டு டெஸ்டினேஷன்னு வந்து நீங்க வந்து வைக்கவே முடியாது. நிறைய வந்து பிளேசஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்க வந்து ஒரு ட்ரெயின்ல ட்ராவல் பண்றீங்க, இல்லை ஒரு பஸ்ல ட்ராவல் பண்றீங்க அப்படின்னா, அது வந்து நிறைய பிளேசஸ்ல நின்று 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 தான் லாஸ்டா வந்து ஒரு டெஸ்டினேஷனுக்கு போகும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கே வந்து எது வந்து நம்ம வந்து ஃபைனலாக போய் எண்டா போகிற டெஸ்டினேஷன் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு இடம் வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணும்போதும் நம்ம லைஃப் வந்து ஒரு விதமாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எலிவேட் ஆகும். எலிவேட் ஆகுறதுன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள்ல, நம்ம துன்பங்கள், நம்ம எதுக்கெல்லாம் கவலைப்படுறோமோ அது எல்லாமே குறைஞ்சிரும். அடுத்த லெவல் போகும்போது, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது அப்படி பயங்கரமா எல்லாமே குறைஞ்சு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு பயங்கரமா ஒரு சந்தோஷத்தை வந்து நம்ம அனுபவிக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். இதோட லெவல் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டெஸ்டினேஷன் ரீச் பண்ண ரீச் பண்ண, ஒவ்வொரு பிளேஸ் ரீச் பண்ண ரீச் பண்ண நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். நம்ம கையிலே இருக்காது. நம்ம ஏதோ ஒண்ணு நினைச்சிருப்போம், இந்த மாதிரி இது மட்டும் ஒரு முடிவுக்கு வந்தா போதும்னு. ஆனா நம்ம நினைச்சே பார்க்க முடியாதபடி ரொம்ப வந்து ஒண்டர்ஃபுல்லா வந்து நம்ம லைஃப் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஃபைனலா நம்ம லைஃப் வந்து எங்க போய் எந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து இறைவன் வந்து நீ வந்து டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டேன்னு சொல்லுவாருன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அது வரைக்குமே எப்படி இருக்கும்னா, ஒரு மாதிரி ஒரு மேஜிக்கல் வேர்ல்டுக்குள்ள வந்து நம்ம வந்து மாயாஜால உலகத்துக்குள்ள போய் எல்லாத்தையும் வந்து ஆச்சரியமா பார்த்து அனுபவிக்கிற மாதிரி வந்து போயிட்டே இருக்கும் இந்த ஜேர்னி. ஸோ அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா போகும். அதை வந்து அவர் வந்து இங்க வந்து அந்த எதுவுமே நீங்க வந்து பெருசா எக்ஸ்பெக்டேஷன் வைக்காம, அதே மாதிரி ரொம்ப அவசரப்படாம, பொறுமையா நிதானமா இதை வந்து நீங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றத மீன் பண்ற மாதிரி தான் வந்து இந்த பாட்டு வந்து சொல்லியிருக்காரு. இதுல வந்து இந்த நிலம் உழுது பயிர் வந்து பண்றதை வச்சு இதை வந்து மீன் பண்ணியிருக்காரு, நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி எப்படி இருக்கணும்ட்டு. ஸோ நம்ம இந்த பாட்டை பார்ப்போம் இப்போ. இடா கொண்டு தூவி எருவிட்டு வித்திக் கிடா கொண்டு பூட்டி கிளறி முளையை மிடா கொண்டு சோறிட்டு மெல்ல விழுங்கார் கிடா கொண்டு சென்னல் அறுக்கின்றவாறே. ஃபர்ஸ்ட் இது வந்து இடா கொண்டு தூவி எருவிட்டு வித்திக் அப்படின்னா, அந்த இடா கொண்டு அப்படின்னா உழுகிறது. அந்த உழுகிற அந்த ஒரு பொருள் இருக்கும்ல, கலப்பைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு வந்து அந்த இடத்த வந்து உழுது, அதுக்கப்புறம் வந்து அந்த இது எரு தூவி, அந்த மேன்யூர்னு சொல்லுவாங்களே, அது எல்லாத்தையுமே வந்து தூவி வளர்க்குறதுக்கு, தென் வந்து விதையை வந்து விதைக்கிறது. இதை வந்து அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து உழுது முதல்ல அந்த இடத்த வந்து அந்த பயிர் வந்து வளர்றதுக்கு ஏத்த மாதிரி தயார் பண்றதே வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். அப்ப அது மாதிரி தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஓகே நான் இந்த விஷயத்த வந்து நான் இன்டகிரேட் பண்றேன் என் லைஃப்ல, நான் வந்து மெடிடேஷன் பண்றேன், நான் வந்து ஸ்பிரிச்சுவலா நிறைய ரீட் பண்றேன், நிறைய விஸ்டம் கெயின் பண்றேன், அதே மாதிரி ஆக்டிவா வந்து நான் வந்து சேரிட்டி பண்ண ஆரம்பிக்கிறேன். முன்னாடி வந்து அந்த அளவுக்கு நான் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணலை, யாராவது வந்து கேட்டா நான் கொடுப்பேன். பட் இந்த தடவை வந்து நான் ஆக்டிவா வந்து அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ற விஷயத்த வந்து என்னோட டே டு டே லைஃப்ல நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டை கொண்டு வந்து நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க இல்லையா? அப்ப ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து இனிஷியலா ஃபேஸ் பண்ணுவீங்க. அது வந்து நீங்க இதோட நீங்க இது பண்ணிக்கலாம், கம்பேர் பண்ணிக்கலாம். ஒரு காஞ்சு போன ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலத்தை வந்து இந்த பயிர் வர்றதுக்கு ஏத்த மாதிரி வந்து ப்ரிப்பரேஷன் பண்றாங்க இல்லையா? அந்த ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ் தான் வந்து ரொம்ப நாளைக்கு போகும் உங்களுக்கு. அதுலயே வந்து நிறைய பேர் வந்து எனக்கு என்ன எதுவும் பெருசா நடக்கல, எனக்கு நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணேன், அந்த மாதிரிலாம் இல்லை, என் லைஃப் வந்து இன்னும் காம்ப்ளிகேட்டடா தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவீங்க. அது ஏன்னா ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலத்தை வந்து நீங்க வந்து அந்த உழுகிறதுக்கு ஏத்த மாதிரி நீங்க மாத்தும் போது கண்டிப்பா நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இனிஷியல் டேஸ்ல வரதான் செய்யும். அந்த டைம்ல இருந்து வந்து ட்ரஸ்ட்டும் ஃபெய்த்தும் விடாம நம்ம வந்து அந்த ப்ராசஸ்ல ரொம்ப பொறுமையா நம்ம அதை எடுத்துட்டு போகணும். அதுதான் வந்து அவர் அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல மேட்சிங்கா சொல்லியிருக்காரு. செகண்ட் பாத்தீங்கன்னா, கிடா கொண்டு பூட்டி கிளறி முளையை அப்படின்னா, கிடா கொண்டு அப்படின்னா ஃபென்ஸ் பண்றது, அந்த வேலி போடுறது. அப்ப வேலி வச்சு நம்ம வந்து அதை வந்து அந்த நம்ம இது போட்டிருக்கோம் இல்லையா, அந்த விதை போட்டிருக்கோம். ஸோ விதை நாத்து நட்டிருக்கோம். அதை வந்து வளர்க்குறதுக்கு அந்த வேலியை போட்டுட்டு அதை வந்து ப்ரொடெக்ட் பண்றோமா, அதை வந்து பத்திரமா ப்ரொடெக்ட் பண்றது. அப்ப இது என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அது வளர்ற வரைக்கும் அதுக்கு வந்து அனிமல்ஸ் வந்து வேற எதுவும் சாப்பிட்டுட்டு போயிடக்கூடாது, மிருகங்கள் சாப்பிட்டு போயிடக்கூடாது, இல்லை வேற எதுவும் அதை வந்து டேமேஜ் பண்ணிடக்கூடாது. அப்ப அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ப்ராப்பரா வந்து அதை வந்து ஒரு முள் வேலி மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு வேலி மாதிரி போட்டு அதை பாதுகாக்கணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துல வந்த பிறகு நம்மளுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். ஈஸியா வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். பட் அந்த மாதிரி வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி இதை வந்து பாதியில நம்ம விட்டுறாதபடிக்கு நம்ம நம்மளை வந்து ரொம்ப கவனமா பாத்துக்கணும் அப்படின்றதுக்கு தான் மேட்சிங்கா இருக்கு இந்த லைனு. தென் வந்து மூணாவது பாத்தீங்கன்னா, மிடா கொண்டு சோரட்டு மெல்ல விழுங்கார் அப்படின்னா, மிடா கொண்டு அப்படின்னா ரொம்ப பொறுமையா நிதானமா நம்ம வந்து கன்சிஸ்டன்டானா சீரான முயற்சி, ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம கரெக்டா டிசிப்ளினோட, அந்த ஒரு ஒழுக்கத்தோட, ஒரு கட்டுப்பாடோட, ஒரு பொறுமையோட அந்த விஷயத்த வந்து பாதுகாத்து வர்றது. அது வளர்ற வரைக்கும். டக்குன்னு வந்து அதுல இருந்து வந்து எனக்கு உடனே ரிசல்ட் வேணும், எனக்கு இந்த நெல் வந்து இது வரைக்கும் வளர்ந்தா போதும், இந்த நெல்லை நான் உடனே எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம ரொம்ப பொறுமையா அதை வந்து வளர்ப்பாங்க. சில பயிர் வந்து பாத்தீங்கன்னா 3 மாசம் ஆகும், சில பயிர் வந்து 6 மாசம் ஆகும், சில பயிர் வந்து 1 வருஷம் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம போடுவாங்க இல்லையா இதுல விவசாயத்துல. அப்ப அந்த மாதிரி அந்த டைம் வந்து அவங்களுக்கு தெரியும். அப்ப அது கரெக்டா அது எப்ப வந்து ஃபுல்லா வந்து அந்த முத்தி போய் அந்த செந்நெல்னு மாதிரி அது வந்து பயிர் பண்றதுக்கு ரெடியா இருக்கோ அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் கூட அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம டிசிப்ளின்டா ரெகுலரா அதுக்கு தண்ணி ஊத்தி அதுக்கு அந்த உரம் போடுறது எல்லாமே போட்டு அதை வந்து வளர்க்குறதாம். இதை வந்து எதோட நம்ம கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அந்த கண்டினியூஸா நம்ம டெய்லி வந்து மெடிடேஷன், ஸ்பிரிச்சுவல் ரீடிங், அதுக்கப்புறம் அது பண்ண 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 நம்மளுக்குள்ள நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும்னு நம்மளுக்கே தோண ஆரம்பிச்சிடும். என்ன தோண ஆரம்பிக்கும்னா, நம்ம வந்து எதையுமே வந்து மைண்ட்ஃபுல்லா பண்ணணும், எதுலையுமே வந்து முழு ஈடுபாடோட பண்ணணும், பாஸ்ட்டை பத்தி கவலைப்படக்கூடாது, ஃபியூச்சரை பத்தி கவலைப்படக்கூடாது, இறைவன் கிட்ட சரணாகதி அடைகிறது எப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்ம நெகட்டிவா வந்து எப்பவுமே இருக்கக்கூடாது, பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து நம்மளுக்கே இந்த பாத்வேல நம்மளுக்கே புரிய ஆரம்பிக்கும். இறைவனே வந்து என்ன பண்ணுவாருன்னா, உள்ள குருவா இருந்து இந்த இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணுன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து பியூரிஃபை பண்ண ஆரம்பிப்பாரு. அப்ப அது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து பொறுமையோட நம்ம வந்து எடுத்துட்டு போறதுக்கு முக்கியமா என்ன தேவை, அந்த சகிப்புத்தன்மையும் பயங்கரமான ஒரு நம்பிக்கையும் பொறுமையும் தேவை. அதை தான் வந்து இதோட வந்து ரிலேட் பண்ணியிருக்காரு. நாலாவது லைன், கிடா கொண்டு சென்னல் அறுக்கின்றவாறே. இந்த மாதிரி பண்றவங்களால மட்டும்தான், இந்த ஃபுல் ப்ராசஸையும் ஃபாலோ பண்ணவங்களால மட்டும்தான் கடைசியா வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். பயிரை வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து அந்த அரிசியா மாத்த முடியும், இல்ல அந்த நெல்லா மாத்தி அவங்களுக்கு அதோட பயனை வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்றத லாஸ்ட்ல சொல்லி முடிச்சிருக்காரு. அப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் உழுகணும், அதுக்கப்புறம் அந்த உரம் போடணும், தென் வந்து விதையை வந்து போடணும், இல்ல நாத்து நடணும், தென் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு வேலி கட்டி ப்ராப்பரா அதை வாட்டர் பண்ணி, அதுக்கப்புறம் ரெகுலரா அதை மெயின்டைன் பண்ணி, ரொம்ப ரொம்ப பொறுமையோட ஒரு டிசிப்ளினோட யார் இருந்து கொஞ்சம் கூட அவசரப்படாம, ரஷ்அப் பண்ணாம, ஷார்ட்கட் தேடாம கடைசி வரைக்கும் அது வந்து நல்லா முத்தி அது வளர்ற வரைக்கும் பொறுமையா இருக்கிறவங்களால மட்டும்தான் அதை வந்து அதோட பயணம் முழுமையா அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரிதான் நம்மளோட இந்த ஆன்மீகத்தோட கலந்த அந்த வாழ்க்கை வந்து நீங்க ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் உள்ள வருவீங்க. ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து எனக்கு ஒரே மாசத்துல நடக்கணும், 2 மாசத்துல நடக்கணும், இல்ல 3 மாசத்துல நடக்கணும், இல்லைன்னா இது பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்காம இதை ஸ்டார்ட் பண்ணி இறைவன் மேல முழுமையான ஒரு நம்பிக்கை வச்சு அந்த பொறுமையோடையும் சகிப்புத்தன்மையோடையும் நீங்க எடுத்துட்டு போகணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப ஒரு பெரிய பியூட்டிஃபுல்லான ஒரு ஜேர்னியா இருக்கும். ரொம்ப ரொம்ப லாங் ஜேர்னி இது. நம்ம வந்து எண்ட் ஆஃப் the life வரைக்கும் இந்த ஜேர்னி வந்து போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நம்ம வந்து அப்படியே எலிவேட் ஆயிட்டே இருப்போம். அந்த ஜேர்னில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் பயன்கள் கிடைக்கிறது. சிலருக்கு மேபி 2 மாசத்துலயே அவங்க நினைச்சே பார்க்க முடியாத மேஜிக் நடக்கும். சிலருக்கு வந்து ஒரு வருஷம் ஆனாலும் அவங்க நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்காது. இதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரோட கர்மா, அவங்க வந்து என்னென்ன கர்மாவை வந்து பேகேஜா வச்சிருக்காங்க. பாஸ்ட் லைஃபோட கர்மாவா இருக்கணும், இல்ல ஜென்ரேஷன் கர்மாவா இருக்கும். அவங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா அவங்க ஃபேமிலிலேயே வந்து ஒரு பெரிய கர்மாவை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, கேரி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ப்ளஸ் அவங்களோட ஓன் கர்மா, தென் வந்து ஈகோ லெவல், நான் தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்ற அந்த இறைவனை பத்தின சரியான புரிதல் இல்லாத அந்த ஸ்ட்ராங்கான அந்த தாட் ப்ராசஸ். அதுக்கப்புறம் இல்யூஷன், அந்த எது எது வந்து மாயைன்னே தெரியாம அது மேல வந்து ரொம்ப டீப்பா அதையே நம்பிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த too much of obsessions, attachments, அதாவது ரொம்ப எது மேலேயாவது ஆசையை அதிகமா வச்சு அதனால வந்து நிறைய தவறுகள் பண்ணியிருக்கிறது. இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கணக்கு இருக்கும். அந்த கணக்குக்கு ஏத்த மாதிரி தான் அந்த எலிவேஷன் நடக்கும். ஏன்னா இறைவன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நீங்க இந்த வழிக்குள்ள வரும்போது நீங்க இறைவனை என்ன பண்ண அலோ பண்றீங்கன்னா, உங்களை சுத்தப்படுத்த அலோ பண்றீங்க. அப்ப உங்களோட உள் மனசுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஆத்மா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய நீங்க டெவலப் பண்ணி வச்சிருக்க அந்த மைண்டு, அது எல்லாமே வந்து ஒரு வீடுன்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த வீடு எந்த அளவுக்கு அழுக்கா இருக்கோ அந்த அளவுக்கு டைம் தேவைப்படும்ல சுத்தப்படுத்துறதுக்கு. இறைவன் வந்து இறங்கி சுத்தப்படுத்த போறாரு. இதே வந்து வீடு வந்து ரொம்ப ஒண்ணும் பெரிய அழுக்குள்ள வீடா இல்ல, சும்மா கொஞ்சம் தான் இருக்கு அப்படின்னா டக்குன்னு அந்த அழுக்கு கிளியர் ஆகி உங்களுக்கு வந்து இமீடியட்டா வந்து ஒரு சடனா வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். வேற அழுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டீப்பா இருக்கு, அதை வந்து கிளீன் பண்ணணும்னா ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு வரும்போது it takes time. அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மத்தவங்களோட வந்து நம்ம வந்து எப்பவுமே கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்களோட லைஃப் லெவல் வேற, கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ விஷயங்கள் அவங்களுக்கு வேற இருக்கும், உங்களுக்கு வேற இருக்கும். அப்ப நீங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்காக அதை நினைச்சுக்கிட்டு நான் ரொம்ப மோசமானவங்க, நான் ரொம்ப கேவலமானவங்க அப்படின்னு நீங்க லோவாவும் நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு பின்னாடி என்ன நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம்னு தெரியாது. அதனால அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணாம ரொம்ப ரொம்ப பொறுமையா அந்த ஜேர்னில நம்ம போறதுக்கு ரெடியா இருக்கணும். அதே மாதிரி எந்த விதமான ஸ்பெசிபிக் ரிசல்ட்டையும் நீங்க எதிர்பார்க்க கூடாது. எனக்கு இதுக்குள்ள வந்தேன்னா நான் எதிர்பார்க்குற இந்த வேலை எனக்கு கிடைக்கணும், அதனாலதான் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து அந்த வேலை கிடைக்கவே இல்லைன்னொன்னு உடனே வந்து இது எல்லாமே பொய்ன்னு சொல்றது ஒரு பெரிய முட்டாள்தனம். மேபி அந்த வேலை உங்களுக்கு ஏத்த வேலையா இருக்காது. நீங்க வந்து இதுக்குள்ள இறங்கி உங்களோட கர்மாவை வந்து கிளென்ஸ் பண்ணி உங்களுக்கு விஸ்டம் கெயின் பண்ண கெயின் பண்ண இறைவன் உங்களுக்கு என்ன பிளான் வச்சிருக்காருன்னு உங்களுக்கு புரியும். ஆட்டோமேட்டிக்கா அந்த பிளான் வந்து உங்க கையில வந்து விழுகும். ஆனா அது நீங்க நினைச்ச காலத்துக்குள்ள இல்ல நீங்க நினைச்ச மாதிரி நடக்காது. நீங்க ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகிற அளவுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா அந்த பெரிய ஒரு வரம் மாதிரி அந்த விஷயம் வந்து வரும். அதுக்கு ஒரு டைம் தேவைப்படும். ஆனா அதுக்குள்ளாரையே நீங்க வந்து ஐயோ இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நினைச்சு நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா லாஸ் வந்து உங்களுக்காக தான் இருக்கும். அதனால எந்த விதமான ஸ்பெசிஃபிக் ரிசல்ட் ஸ்பெசிஃபிக் டைம்குள்ள நடக்கணும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனை தூக்கி போட்டுட்டு இதுக்குள்ள வந்து நீங்க தொடர்ந்து வந்து இந்த ஆன்மீகம் கலந்த அந்த வாழ்க்கை முறைக்குள்ள நீங்க வந்து வர்றதுக்கு மட்டும்தான் பார்க்கணும். இந்த விஷயத்துல நான் வந்து ரியலைஸ் பண்ண ஒரு ரெண்டு ஒரு ஸ்ட்ராங் டிப்ஸ் மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல. ஃபர்ஸ்ட் திங் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரண்டர்ன்றது வந்து டிவைன் சரண்டர்ன்றது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு லைஃப் மெத்தட் எதுவுமே கிடையாது. இறை சரணாகதி. ஆனா அந்த முடிவை எடுக்கிறதுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு கரேஜ் தேவைப்படும். ரொம்ப ரொம்ப அதிகமான நம்பிக்கை வந்து இறைவன் மேல வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ எப்படி வந்து சீக்கிரமா வந்து உங்க லைஃப்ல எல்லா விஷயத்தையும் இறைவன் கிட்ட சரண்டர் பண்ணி வாழ்க்கையை வாழ்றதுன்றதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுலயும் முக்கியமா நீங்க எதை சரண்டர் பண்ணணும்னா உங்களோட பாஸ்ட், ஃபியூச்சர் இந்த ரெண்டையும் நீங்க இறைவன் கிட்ட சரண்டர் பண்ணணும். ஏன்னா இது ரெண்டையும் நீங்க சரண்டர் பண்ணா மட்டும்தான் உங்களால வந்து ப்ரெசன்ட்ல இருக்க முடியும். இப்ப இந்த நான் என்னோட ஆடியோ நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க மனசு வந்து முழுமையா அந்த ஆடியோல தான் இருக்கணும். நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஆடியோல தான் ப்ரெசென்ட்டா இருக்கணும். உங்களுக்கு வந்து இன்னும் அடுத்து கொஞ்ச நேரத்துல நான் ஆஃபீஸ் போகணும், கொஞ்ச நேரத்துல எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை ஒரு பக்கம் வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கிறது. இல்லைன்னா இப்ப நீங்க ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே கூட இந்த ஆடியோ கேட்பீங்க. ஆடியோ வந்து பேருக்கு கேட்டுக்கிட்டு அரைகுறையா கேட்டுக்கிட்டு அந்த வேலையவே நீங்க ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது. ஏன்னா அது முடிச்சாதான் அடுத்த வேலைக்கு போக முடியும். அப்படி இல்லைன்னா நேத்து நடந்தது இல்லைன்னா போன வாரம் நடந்ததோட பாதிப்புல வந்து அதையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இதை வந்து நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களால வந்து இறைவன் இது மூலமா இறைவன் பேசுவாரு. இது நான் பேசுறதே கிடையாது. இறைவன் வந்து ஏன்னா என்னை எந்த பிளானும் பண்ணாம தான் நான் வந்து பேசிட்டு இருப்பேன். அப்ப உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா வந்து இறைவன் வந்து ஒரு மெசேஜ் வச்சிருந்திருப்பாரு. நீங்க ஃபுல்லா ப்ரெசென்ட்டா இல்லை அப்படின்னா அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகாது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கடவுளை வந்து நம்ம பிளேம் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனாலும் அவர் பொறுமையா அடுத்தடுத்த ஆடியோஸ்ல சொல்லதான் செய்வாரு. ஆனா நம்ம ப்ரெசென்ட்டா இல்லாத போது நம்மளால வந்து எதையுமே வந்து புரிஞ்சுக்கவும் முடியாது, உணரவும் முடியாது, ரியலைஸ் பண்ணி நம்ம அதை ஃபாலோ பண்ணவும் முடியாது. அப்ப ப்ரெசன்ட்ல இருக்கணும். இந்த மொமெண்ட்டு நான் முழுமையா, இப்ப நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் முழுமையா இதுல மட்டும்தான் கவனத்தை செலுத்தி நான் பேசணுமே தவிர என் மனசுல நேத்து நடந்த விஷயங்கள், அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னைக்கு நைட்டு நடக்க போறது இல்ல நாளைக்கு நடக்க போறதை பத்தின கவலைகளோ இல்லாம இருக்கணும். அப்படி இல்லாம இருக்கணும்னா இறைவன் கிட்ட எனக்கு நேத்து இந்த விஷயங்கள்லாம் நடந்தது, பெயின்ஃபுல்லா இருந்தது, ஏன்னு எனக்கு தெரியல, நான் உங்ககிட்ட சரண்டர் பண்றேன், நீங்க பாத்துக்கோங்க, இதெல்லாம் நான் கேரி பண்ணிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி நாளைக்கு எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு, இந்த பிரச்சனைக்கு எனக்கு சொல்யூஷன் தெரியல, எனக்கு நீங்க தெரிய வைக்க வேண்டியது உங்களோட வேலை. அப்படி எனக்கே தெரியலனாலும் நீங்க தான் அதை ஹேண்டில் பண்ணணும். நான் அதை உங்ககிட்ட சரண்டர் பண்றேன். சரண்டர் பண்ணி நீங்க எனக்கு என்ன கொடுக்குறீங்களோ நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அந்த பிரச்சனையினால எனக்கு வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு வரும்னாலும் அது நீங்க உங்களுக்கு தெரியாம நடக்கல, உங்களுக்கு தெரிஞ்சுதானே நடக்குது, பரவாயில்ல, நான் அந்த பாதிப்பை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இறைவன் எனக்கு கொடுத்த வரமா நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் பண்ணிட்டு, சரண்டர்னா எதா இருந்தாலும் அக்செப்ட் பண்ண ரெடியா இருக்கணும். அதுக்கு பேரு தான் சரண்டர். நீங்க ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு சரண்டர் பண்றது பேரு உண்மையான சரண்டர் கிடையாது. நீங்க பார்த்து நீங்க என்ன கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன், அது எனக்கு மரணமா இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்ற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில அவர்கிட்ட வந்து எல்லாத்தையும் சரணாகதி அடையும் போது நம்மளுக்கு பழச பத்தின வருத்தமும் இருக்காது, ஃபியூச்சரை பத்தின பயமும் இருக்காது. அப்ப நம்ம வந்து முழுமையா அந்த நொடியில பிரசண்டா இருப்போம். அதை எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்ண முடியுமோ பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு இறைவன் திரும்பி திரும்பி சொல்ற ஒரே விஷயம், நீ ப்ரெசன்ட்ல இரு, அவ்வளவுதான். இந்த மொமெண்ட்ல இரு. நீ இந்த மொமெண்ட்ல இருந்தாதான் உன்னால என்னைய உணர முடியும், என்னால உன் லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு சேஞ்சை பண்ண முடியும். உனக்கு என்னோட பவர் வந்து உனக்கு கிடைக்கணும்னு நீ நினைச்ச அப்படின்னா இந்த மொமெண்ட்ல இரு அப்படின்றதையே தான் அவர் திரும்பி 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 எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நீ என்னைய கூட நினைக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ என்னைய நினைச்சு நினைச்சு உருகணும்னு அவசியம் கிடையாது, என்னோட மந்திரத்தை சொல்லணும்னு அவசியம் கிடையாது, என்னைக்கிட்டேயே வந்து என்னோட துதி பாடணும், என்னைய புகழ் பாடணும், என் பெருமை பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த மொமெண்ட்ல இந்த நொடியில முழுமையா ஃபோக்கஸ் பண்ணி பாசிட்டிவா இரு, போதும், இதை மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அவர் கெஞ்சாத குறையா சொல்ற மாதிரி தான் எனக்கு தெரியும். உனக்கு எத்தனை தடவை நான் சொல்றது, உனக்கு நான் உதவி பண்ண ரெடியா இருக்கேன், ஆனா நீ இருந்தாதான் என்னால உதவி பண்ண முடியும்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய மேஜிக் சீக்ரெட் இருக்கு போல இருக்கு. அந்த சீக்ரெட் ஆஃப் லைஃப், ஒரு அலிபாபா குகையை திறக்கிறதுக்கு ஒரு கீ இருக்கும் இல்லையா, அந்த கீ வந்து now being at now, அந்த ப்ரெசன்ட்ல இருக்கிறது மட்டும்தான். அதுலயும் முழுமையா மைண்ட்ஃபுல்லா பாசிட்டிவா நம்ம இருக்கிறதுல தான் இறைவன் இருக்காரு அப்படின்னு மட்டும் எனக்கு again and again multiple times வந்து எனக்கு வந்து காட் வந்து திரும்பி திரும்பி சொல்லி, பட் அது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஆனாலும் அதுதான் வழி அப்படின்ற பிறகு நம்ம வந்து அதை வந்து ப்ராக்டிஸ்ல தான் கொண்டு வர முடியும். Day to day day to day கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இந்த அவேர்னஸோட நம்ம எடுத்துட்டு போக முடியும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு. இந்த டிப்ஸை நீங்க வந்து எப்பவுமே மனசுல வச்சு நீங்க வந்து சீக்கிரமா இந்த ஸ்டேஜ் அட்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பாப்பீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரக்கல்ஸ் எப்படிலாம் காட் வந்து பண்றாரு அப்படின்ட்டு. Then second முக்கியமான டிப்ஸ், நேற்று என்கிட்ட ஒரு மென்டி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அப்பயே நான் டிசைட் பண்ணேன் எனக்கு திருமந்திரத்துல சொல்லணும்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்கான சாங் வந்து எனக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க வந்து ஏதாவது ஒரு சஃபரிங்கை ஃபேஸ் பண்றீங்க, ஏதாவது ஒரு சேலஞ்ச் ஃபேஸ் பண்றீங்க, அது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராப்ளமா இருக்கு உங்களுக்கு. ஃபேமிலியில ப்ராப்ளமோ, இல்லைன்னா ஒர்க்கில் ப்ராப்ளமோ, இல்லை ஃபினான்ஷியல் ப்ராப்ளமோ, இல்லை என்ன வேணாலும் ஒரு ப்ராப்ளமா இருக்கட்டும். அதுக்கு வந்து நீங்க அப்படியே உடனே ரொம்ப சோர்வடைஞ்சு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இது ஒரு முடிவுக்கே வராதா, என்னோட துன்பத்துக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு அழுகிறது, துன்பப்படுறது, கவலைப்படுறது, புலம்புறது, இந்த மாதிரி நீங்க எது பண்ணுனாலும் அது உங்களுக்கு உங்களோட சஃபரிங்கோட டியூரேஷனை தான் அதிகப்படுத்துது. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்தது. எந்த விஷயத்துக்காக நீங்க கதறீங்களோ, ஐயோ என்னால முடியவே இல்லை, என்னால தாங்கவே முடியல, இதுக்கு எனக்கு உடனே இதுல இருந்து நான் டைவர்ட் ஆகணும், உடனே இதுல இருந்து எனக்கு எஸ்கேப் ஆகணும், உடனே இதுல இருந்து எனக்கு எதையாவது ஒரு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி வேணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஏதோ ஒரு பெரிய வலைக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி அந்த வலையை உடைச்சுக்கிட்டு வெளியில வரணும்னு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்களால வெளியில வரவே முடியாது. இன்னும் போக போக வந்து அது இருக்கதான் செய்யும் உங்களை. அப்ப இதுதான் வந்து பயங்கரமான ஒரு பிரின்சிபலா இருக்கு. ஒரு எப்படி சொல்றது, நம்பவே முடியாத மாதிரியான ஒரு ட்ரிக்கா இருக்கு. நீங்க என்ன நம்ம இவ்வளவு நாள் என்ன தெரிஞ்சு வச்சிருப்போம், எப்படியாவது அடிச்சு புடிச்சு இதுல இருந்து வெளியில வந்துடணும், நீ முயற்சி எடுத்தீங்கன்னா உன்னால வெளியில வந்துட முடியும்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி எடுக்கணும்னு நினைப்போம். பட் அந்த முயற்சின்றது தான் இங்க மேட்டர்ஸ். அந்த என்ன முயற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழுகிறதோ புலம்புறதோ அதை பத்தியே நினைச்சு ஃபீல் பண்றதோ, இல்ல இந்த வேதனை என்னால தாங்க முடியலன்னு சொல்லி 4 பேர்கிட்ட பேசுறதோ, இந்த மாதிரி எது நீங்க பண்ணாலும் ஒரு மாசத்துல முடிய வேண்டிய பிரச்சனை ஒரு வருஷத்துக்கு இழுத்துட்டு போகும். அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கணக்கு இருக்கு. மேபி உங்களோட நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் எனர்ஜி அடுத்தடுத்து அந்த பிரச்சனையை வந்து உங்களை விட்டு போக விடாம அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்க கரெக்டா புரிஞ்சு என்ன நீங்க பண்ணணும் அப்படின்னா, எஸ், நான் இப்போ ஒரு பெயின் அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கேன், நான் இப்போ என்னோட லைஃப்ல ஒரு சேலஞ்சை அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கேன், நான் இறைவன் கிட்ட முழுமையா அதை சரண்டர் பண்றேன், இறைவன் தான் எனக்கு வந்து இதை வந்து அண்டர்கோ பண்ண வைக்கிறாருன்னு நான் நம்புறேன். அதை வந்து நான் வந்து சந்தோஷமா நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பெயினை அண்டர்கோ பண்றேன். ஏன்னா பெயின் எல்லாம் உண்மையிலே வந்து அது வந்து நெகட்டிவான விஷயமே கிடையாது. ஒரு பெயின் வந்து என்னைய வந்து எப்படி தங்கத்தை வந்து தீயில காட்டி காட்டி நம்மளை வந்து பியூரிஃபை பண்றதோ, இல்லைன்னா இரும்பை வந்து நம்ம வந்து தீயில காட்டி காட்டி ஸ்ட்ராங் பண்றதோ, அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு பெயின்ஃபுல் சுச்சுவேஷன் எனக்கு நல்லதுதான் கொடுக்க போகுது, அதை நான் பரிபூர்ணமா நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன டிஃபிகல்ட்டில, என்ன சேலஞ்சில், என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களோ அதை இந்த மாதிரி அழுது புலம்பி நெகட்டிவா இல்லாம, நெகட்டிவா ஃபீல் பண்ணாம அதை ஒரு பாசிட்டிவா நீங்க சரண்டர் பண்ணிட்டு நீங்க எடுத்துட்டு போகும்போது செம்ம மேஜிக்கா என்ன நடக்குதுன்னா, ஆக்சுவலா உங்களோட கெஸ் படி லாஜிக்கலா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாசம், ஒரு 6 மாசம் நடக்க வேண்டிய ஒரு பிரச்சனையா இருக்கும். வித்தின் அ வீக் அது மேஜிக்கலா வேனிஷ் ஆகும். அப்படி இல்லைன்னா அந்த ப்ராப்ளம் வந்து ஒரு பெரிய லாஸை வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து உங்க லைஃப்ல கொடுக்குற மாதிரி லாஜிக்கலா யோசிச்சா அப்படிதான் இருக்கும். ஆனா எப்ப நீங்க வந்து அதை வந்து முழு மனசோட இறைவன் கிட்ட சரணாகதி பண்ணிட்டு நீங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அதை வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு, பரவாயில்ல எனக்கு கஷ்டமா இருந்தாலும் நான் அதை அண்டர்கோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு வந்து நீங்க இந்த thank பண்ணிட்டு, எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து இது மூலமா எனக்கு நீங்க ஏதோ சொல்லதான் ட்ரை பண்றீங்கன்னு எனக்கு தெரியுது, பரவாயில்ல நான் அதை அண்டர்கோ பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிராட்டிடியூடோட நீங்க அதை அக்செப்ட் பண்ணி ஹேண்டில் பண்ணும்போது அது வந்து நம்ம நினைச்சே பார்க்க முடியாதபடி நம்மளுக்கு ஒரு பெரிய வரமா மாறுறதை நான் வந்து பார்த்திருக்கேன். அப்ப இந்த டிப்ஸை வந்து மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டையும் நான் வந்து லைஃப்ல அப்ளை பண்ணி தான் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய லெவல்ல வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய ரியலைசேஷன்ஸ் லைஃப்ல போய் இப்ப லைஃப்ன்றது எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நான் வந்து ஒரு 100% ஃபியர்லெஸ் ஸ்டேஜ்ல போயிட்டேன், 100% டிட்டாச்சு ஸ்டேஜ்ல போயிட்டேன். இதெல்லாம் இருக்கிறனால எனக்கு எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ண முடியுது. அதான் உண்மை. நான் அதுக்காக செயின்ட் மாதிரிலாம் வாழல. சின்ன சின்ன விஷயத்த கூட ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப உணர்ந்து அப்படி ஒரு பிளிஸ்ஃபுல்லான ஒரு இதுலயும் அதே மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மென்டாலிட்டிலையும் 24/7 இருக்கேன். அதுதான் நீங்களும் இருப்பீங்க. நீங்க எல்லாரும் எப்படி இருப்பீங்கன்னா, ஏதோ ஒரு நாள்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டா இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனா என் லைஃப் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 24 மணி நேரமும் அந்த பிளிஸ்ஸும் பீஸும், அந்த பேரானந்த நிலையும் அந்த அமைதியும் ஒரு மாதிரி அப்படி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அமைதி. அந்த அமைதியெல்லாம் என்னால வந்து டிஃபைன் பண்ணவே முடியாத மாதிரியான ஒரு அமைதியை வந்து நான் வந்து அட்டைன் பண்ணிட்டேன். நான் என்னோட சின்ன வயசுல இருந்து நான் வந்து எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருந்தேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலா வந்து இந்த அமைதியும் இந்த சந்தோஷத்துக்கும் மட்டும்தான் நான் சின்ன வயசுல இருந்து சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்னென்னவோ பண்ணுனேன், எதையோ அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணேன். இதை பண்ணா அது கிடைக்கும், இதை பண்ணா அது கிடைக்கும், இதை பண்ணா எட்டர்னல் பீஸ் அண்ட் ஹாப்பினஸ் கிடைக்கும்னு சொல்லி தேடி தேடி ஃபைனலா வந்து நான் வந்து கடவுளோட ஒரு பெரிய ஒரு கிரேஸ்னால இதை நான் ஐடென்டிஃபை பண்ணி இப்போ இதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் இருங்க. இந்த 2 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பாஸ்ட் ஃபியூச்சர் பத்தின எல்லாத்தையும் இறைவன் கிட்ட சரண்டர் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரெசன்ட்ல இருங்க. ப்ரெசன்ட்ல நீங்க என்ன கஷ்டப்பட்டாலும் அதை சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மூணாவதா முக்கியமான ஒரு விஷயம், கிராட்டிடியூடோட இருங்க. கிராட்டிடியூட்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையிலயும் சரி, இல்லை ஈவினிங்கும் சரி, இல்லை 24/7 சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு வருத்தம் வர்ற மாதிரி இருக்குன்னா உடனே என்ன நினைங்க, நீங்க இப்ப என்ன பொசிஷன்ல இருக்கீங்க, கடவுள் வந்து என்னெல்லாம் உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதெல்லாத்தையும் யோசிச்சு அதுக்கு நீங்க thank பண்ணீங்கன்னா அந்த நெகட்டிவ் திங் வந்து நான் உங்களை விட்டு வேனிஷ் ஆகி போயிடும். இப்ப நான் இங்க இருக்கேன் அப்படின்னா என்னோட லைஃப்பை நான் வந்து திரும்பி பார்க்கும்போது எனக்கு என்னை நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ரொம்ப கம்ஃபர்ட்டோட வந்து கடவுள் வந்து என்னை இப்ப வந்து வச்சிருக்காரு. அப்ப அதை வந்து ஒவ்வொன்றையா யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலே போதும், நம்மளுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையாவே தெரியாது, ஃபியூச்சரை பத்தின த்ரெட்டு எதுவுமே தெரியாது. அப்ப நான் அதுக்கு வந்து மார்னிங் எழுந்துக்கும் போதே நான் ஒரு கிராட்டிடியூடோட தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி டே ஃபுல்லுமே அப்பப்ப அப்பப்ப யோசிச்சு யோசிச்சு வந்து நான் வந்து அந்த கிராட்டிடியூட் வந்து கடவுள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். தென் எப்பெல்லாம் எனக்கு என்ன அறியாம ஏதோ ஒரு பெயினோ ஏதோ ஒரு கவலையோ வருது அப்படின்னா அந்த மொமெண்ட் இம்மீடியட்டா கிராட்டிடியூட்குள்ள போயிருவேன். என்னை எந்த ஸ்டேஜ்ல வச்சிருக்காரு காடு, நான் முன்னாடி எப்படி இருந்தேன், முன்னாடி எந்தெந்த விஷயம்லாம் இல்லாம சஃபர் ஆயிட்டு இருந்தேன், இப்ப எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடனே யோசிப்பேன். யோசிச்ச உடனே அந்த அந்த வலியோ அந்த வருத்தமோ டக்குன்னு போயிடும் என்னை விட்டு. ஸோ இது வந்து கிராட்டிடியூட் மாதிரி வந்து ஒரு ஷார்ட் கட்டு எதுவுமே கிடையாது உங்களோட கவலையை மறக்கிறதுக்கு. அதனால இந்த மூணையும் வந்து சின்சியரா உங்களோட லைஃப்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க. சீக்கிரமா வந்து நீங்க வந்து நிறைய மேஜிக்கல் சேஞ்சஸ், மிராக்குலஸ் லைஃப்குள்ள வந்து போயிடுவீங்க. Thank you all.